அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 30/6/2025 ஆனி மாதம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 மணி வரை. சூரிய உதயம் 5:56. சூரிய லக்னம் மிதுனம். உத்திராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று சிறந்த பலன்கள் காண எதையுமே லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். கலகலப்பாகவும் நகைச்சுவையாகவும் இருந்தால் மன உளைச்சலின்றி இருக்கலாம். உரையாடும் போது உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் தேவை. விரும்பத்தகாத சூழ்நிலைகளை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். தொழிலை பொறுத்தவரை பணி சுமை காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக திட்டமிட வேண்டியது அவசியம். உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி பூர்வமாக அணுகுவீங்க. இதனை தவிர்த்து நட்பு முறையோடு பழக வேண்டும். குடும்ப செலவினங்கள் அதிகரித்து காணப்படும். தேவையற்ற வீண் செலவுகள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான ஒரு நாள். நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். இனிமையான மற்றும் வசீகரமான வார்த்தைகளை பேசி பிறரை கவருவீங்க. உங்களுடைய செயல்திறனில் வளர்ச்சி காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டும் பெறும் வகையில் அமைஞ்சிருக்கு. நேர்மறையான அணுகுமுறை காரணமாக உங்கள் துணையை நீங்க மகிழ்விப்பீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். பணம் அதிக அளவில் காணப்படும். பயனுள்ள வகையில் பணத்தை நீங்கள் செலவு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் மன உளைச்சல் காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. அதிகமாக எதிர்பார்க்கக்கூடாது. இன்று வளர்ச்சி மற்றும் பலன்கள் பெருகி காணப்படாது. பணியின் சுமை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய பணிகளை முறையாக திட்டமிட்டு அதன்படி பணியாற்றுங்கள். உங்கள் துணையிடத்தில் மென்மையாக பழக வேண்டும். பிரியமானவரின் கருத்துக்கு மதிப்பு கொடுப்பதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். பணப்பற்றாக்குறை காணப்படும். செலவுகள் அதிகமாக காணப்படலாம். சூழ்நிலைகளை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. மூட்டு வலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அமைதியான கட்டுப்பாடான அணுகுமுறை என்று காணப்படும். தெய்வீக பாடல்கள் கேட்பது, பொழுதுபோக்கு செயல்களில் பங்கு பெறுவது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. தொழிலை பொறுத்தவரை பணியில் கூடுதல் பொறுப்புகளை ஏற்க வேண்டியிருக்கும். மேலதிகாரிகளுடன் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு.
உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. நட்புடன் அணுகுவது மிகவும் சிறந்தது. பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமாக காணப்படாது. இன்று நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. பண இழப்பை தடுக்க சிறந்த முறையில் நீங்கள் திட்டமிட வேண்டும். ஆரோக்கியம் சுமாராக இருக்கு. ஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய இலக்குகளை அடைய புத்திசாலித்தனத்துடன் நீங்கள் செயல்பட வேண்டும். செயல்களை யுக்தியுடன் மேற்கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும். பணி சுமை அதிகமாக காணப்படலாம். திறமையாக செயலாற்ற இது மிகவும் உங்களுக்கு முயற்சி தேவை. உங்கள் துணையிடத்தில் நட்போடு பழக வேண்டும். இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். நிதி நிலைமை திருப்திகரமாக இருக்காது. பணப்பற்றாக்குறை காணப்படலாம். உங்களுடைய பண தேவைகளை இன்று சமாளிக்க இயலாது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. நம்பிக்கையான அணுகுமுறை மூலம் இன்று உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறலாம். புதிய நண்பர்களை ஏற்படுத்தி கொள்வீங்க. நட்பு வட்டாரம் விரிவடையும். பணி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. நீங்கள் தலைமை பொறுப்பை சிறப்பாக வகிப்பீங்க. உங்கள் கீழ் பணிபுரிபவர்களை சிறப்புடன் வழிநடத்தி செல்வீங்க. உங்கள் துணைக்கு அவர் ஆச்சரியப்படும் அளவிற்கு பணத்தையும் பரிசையும் வாரி வழங்குவீங்க. இதனால் நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். பணப்புழக்கம் தேவையை விட அதிகமாக இருக்கு. தகுந்த முதலீடு முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். துலாம் ராசி நண்பர்களே, பரந்த நோக்குடன் காணப்படுவீங்க. இதனால் உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் எளிதாக அடைவீங்க. உங்களின் நேர்மறையான அணுகுமுறை உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். ஆன்மீக மற்றும் தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலம் ஆறுதல் கிடைக்கும். பணியிடத்தில் சாதகமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். திருப்தி நிலவக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய துணையை வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வதன் மூலம் அவர் மகிழ்ச்சி அடைவார். நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியான ஒரு தருணங்களை அனுபவித்து மகிழ்வீங்க. ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பண வரவிற்கு ஏற்ற நாள். உங்களின் திறமையான பணிக்கு ஊக்கத்தொகை வகையில் உங்களுக்கு பணம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையாது. அதிக சிந்தனை உங்களை பாதிக்கும் என்பதால இதனை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். இன்று நல்ல பலன்களை அனுபவிக்க உகந்த நாள். அதிக கவனம் செலுத்தி பணியாற்ற வேண்டும். பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இருவருக்கும் இடையே தவறான ஒரு புரிந்துணர்வு காணப்படலாம். எனவே உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு ஏற்படலாம். கவனக்குறைவு காரணமாக பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. எல்லா வகையிலுமே தேவையற்ற செலவினங்களை நீங்க கட்டுப்படுத்த வேண்டும். உடற்பயிற்சி அல்லது யோகா மூலம் சிறந்த ஒரு ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். இருமல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது.
தனுசு ராசி நண்பர்களே, இன்று நல்ல ஒரு பலன்கள் கிடைக்காது. திறமையாக திட்டமிட்டால் வெற்றி பெறலாம். சில சமயங்களில் பொறுமையை நீங்கள் இழப்பீங்க. அமைதியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். முறையான திட்டம் உங்களுடைய பணிகளை நேரத்தில் முடிக்க உதவிகரமாக இருக்கு. உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீங்க. இதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு உறவை பராமரிக்க நீங்கள் இதனை தவிர்ப்பது நல்லது. அதிர்ஷ்டத்திற்கான வாய்ப்பு குறைவு. தேவையற்ற செலவுகள் செய்ய வாய்ப்பு இருக்கு. உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று சாதகமான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள். உற்சாகம் மற்றும் மகிழ்ச்சி காரணமாக உங்களுடைய செயல்களை நீங்கள் எளிதில் முடிக்கலாம். இன்று அதிக செயல்கள் காரணமாக நீங்கள் விழிப்புணர்வுடனும் ஆற்றலுடனும் இருக்க வேண்டும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்கு. உங்களுடைய பணிகளை நீங்கள் எளிதாக தனிச்சையாக முடிப்பீங்க. உங்களுடைய உணர்வுகளை உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டு உறவு வலுப்படும். பணப்புழக்கம் தேவையை விட உங்களுக்கு வங்கியில் தேவையான ஒரு பணத்தை சேமிக்கக்கூடிய பராமரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்து காணப்படக்கூடியதாக இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் ஒரு நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இன்றைய செயல்கள் நல்ல முறையில் நடக்கும். புத்துணர்ச்சியுடன் காணப்படுவீங்க. மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு இருக்கு. பணியை பொறுத்தவரை வெற்றி வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் கீழ் பணிபுரிவரிடத்துல நல்லுறவு கொண்டிருப்பீங்க. நீங்கள் இருவரும் உங்கள் நண்பரின் இல்ல திருமண விழாவில் கலந்து கொள்வீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் காணக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணப்புழக்கம் சீராக இருக்கு. எதிர்பாராத வகையில் பணவரவு உங்களுக்கு காணப்படும். சிறந்த ஆரோக்கியம் காணப்படும். தேக ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய செயல்களில் மிகவும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இதனால் கடினமான ஒரு சூழ்நிலைகளை கையாள முடியும். அதிகமாக சிந்திப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். எண்ணத்தில் தெளிவு வேண்டும். உங்களுடைய பணிகளை வெற்றி பெற கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பணியில் வெற்றி பெற உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் தேவை. சில வேலைகளை முடிக்க முடியாமல் கூட போகலாம். உங்கள் துணையிடத்தில் மனம் திறந்து பேச வேண்டும். இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். இது உறவின் மதிப்பை உணர்ந்து கொள்ள முடியும். அஜாக்கிரதை காரணமாக பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.